Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
அனைவருக்கும் இனிய
கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள்.
ஸோ இன்னைக்கு நம்ம வீட்டில் கார்த்திகை தீபம் கொண்டாட போகிறோம். ஸோ அதை தான் வீடியோவை பார்க்க போறீங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நேற்றே தேவையான பொருள் விளக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. விளக்கை கழுவுனீங்களா?
அதான் அது தனியாக எடுத்து வச்சிருக்கேன். சும்மா அப்படியே போட்டு தொடச்சி அப்படியே எண்ணெய் ஊற்ற சொல்லியிருக்காங்க. அதனால லாஸ்டா பண்ணிக்கலாம், முதல்ல இருக்கிற வெள்ளம் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு காலையிலேருந்தே நாங்கள் சாப்பிடல.
காலிலேருந்து ஒரு பொழுது அதாவது அதை வச்சு சமைச்சுக்கிட்டு இருக்கோம்.
விரதம்,
என்னென்ன சமைச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, சாப்பாடு, சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், பாயாசம்,
பாயசம், அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை.
அவ்வளோதான். விட்டா அப்பளம் பொரிக்கலாம். அப்பளம் கொஞ்சம் டைம் ஆகும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப டைம் ஆயிடுச்சு காலையிலேருந்தே ஒர்க்கு.
இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி அஞ்சு ஆயிருச்சு.
நாங்கள்
அதாவது ஆறு ம் அஞ்சு இருபது.
அஞ்சு இருபது
இப்போ ஆறு மணிக்கு சா சாமி கும்பிடுனாங்க. எங்களுக்கு எது பகல் எது இருட்டுன்னு எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
அப்படி இருக்கு கிளைமேட்.
மழை பிரிச்சு மேயுது. காலையிலேருந்து பேஞ்ச மினிக்கே சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
அது கரண்ட் ஒரு பத்து டைம் வந்துட்டு வந்துட்டு போயிடுச்சு.
ஆமாம், கரண்ட் ஆஃப் ஆகுது, திரும்ப ஆன் ஆகுது, திரும்ப ஆஃப் ஆகுது, திரும்ப ஆன் ஆகுது. அது மாதிரி ஒரு ஒன் ஹவர் கேப் விட்டு கேப் விட்டு ஆகுது. இப்போ ஏதோ ஓரளவுக்கு மழை கம்மியாயிருச்சுன்னு நினைக்கிறேன். விளக்கு வந்து நம்ம எத்தனை விளக்கு ஏற்ற போகிறதுல இருக்கா தெரில. நாங்கள் வாங்கினது ம் இப்போ ஒரு பதினஞ்சு விளக்கு வாங்கணும்.
விளக்கு வந்து ஒத்தப்படையில வைக்கணும்.
நேற்று குட்டியாக பதினஞ்சு தான் வாங்கணும். ஆமாம், பதினஞ்சு விளக்கு வாங்கணும். அப்புறம் பெரிய விளக்கு அழகாக ஒன்று ஒன்று வாங்கணும். இப்போ என்ன சமையல் படைக்கணுமா?
ஒரு சமையல் படைக்கணும். அது கிழக்கு இலை இல்லையா?
இலைக்கு என்ன பண்ணுறது?
வெளியே அங்க வெட்டிட்டாங்களா?
ம்
சரி, மனுஷ் தோட்டம் இருக்குல்ல,
சரி ஓகே, அப்படி வைக்கலாமா?
இலை இல்லை, என்ன பண்றது?
ஆமாம், இலையில வைக்கவும் முடியாது, வாய்ப்பே இல்லை, எல்லாமே பிஞ்சிருச்சு, அதில் வைக்கவும் முடியாது.
பின்னாடி ஃபுல்லாவே வாழை மரம் தான். வாழை மரம் தான் நம்மளால பொறிக்க முடியாது. ஏன்னா அந்த இது அப்படியே லாக் பண்ணி வச்சிருப்பாங்க, பொறிக்க கூட முடியாது.
ஸோ அதை எடுக்க முடியாது. அதுவும் பெரிய பெரிய பெட்ஷீட்டாட்டம் இருக்கும் வாழை மரம் இங்கே ஆப்போசிட்டில் இருங்க.
காட்டு
வாழை மரம் சைஸ் பார்த்தீங்களா, ஒவ்வொன்றும் படுத்து தூங்குற அளவுக்கு பெட்ஷீட்டாட்டம் இருக்கும். இருந்தாலும் நமக்கு வந்து இங்கே என்னென்னா போக முடியாது, அந்த சைடு போய் எடுக்க முடியாது. அந்த சைடு லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. இதை மீறியெல்லாம் வரும் நம்ம வீட்டுக்கிட்ட, அதை மட்டும் கட் பண்ணி விட்டுருவோம். இப்போ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சா சாரு வந்து இன்றைக்கி ஒரு கோலம் போட்டிருக்காங்க. சாரு வந்து ஸ்டார்டிங் நாங்கள் கல்யாணம் ஆன புதுசுலேருந்தே சாருவோட கோலத்தை நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். இப்போவும் எப்படின்னா சாரு போட்டிருக்க கோலத்தை நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம போட்டிருந்த கோலத்துக்கும் இப்போ அவங்க போட ஆரம்பிக்கிற கோலத்துக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். பாருங்க, சாரு வந்து அப்டேட் ஆகிட்டான்னு நினைக்கிறேன். ஒரு விஷயத்தை கற்றுக்க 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 கண்டிப்பாக அப்டேட் ஆகுங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். என்ன சாரு?
இது எது பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
எது எனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு.
எனக்கு இதுதான் பிடிச்சிருக்குங்க.
எது இந்த சைடில் போட்ட இந்த டிசைனா?
ம் சும்மா நானா யோசிச்சு போட்டேன்.
ஆமாம், அது கூட பரவாயில்ல, தலைகீழ நின்று போட்ட மாதிரி இருக்கு.
அது கொஞ்சம் கலைஞ்சிருச்சு.
இது நல்லா இருக்கு. அண்ட் கோலமே நல்லா இருக்கு. கலர் போட்டால் நமக்கு அந்த டைல்ஸில் வந்து ஆமாம் அந்த மாதிரி இதில் கேப்பில் கேப்பில் மாட்டிக்குது.
கலர் போட்டால் டைல்ஸ்ல ஒட்டிக்குது. ஒரு டைம் அனுபவப்பட்டதுன்னு போடுறதில்ல.
அதனால கலர் போடாமல் வெறும் நார்மலாக மட்டும் போட்டிருக்கோம். சூப்பர். மூஞ்சில் முதல்ல போட்டு வைங்க.
எல்லாருமே ஏன் புட்டு வைக்கல கமெண்ட் போடல அப்படின்வீங்க.
நானே கேட்பேங்க.
இப்பதான் குளிச்சுட்டு வந்து தலை கூட துவட்டல.
வேலை அதுக்குள்ள அதனால டக்கு டக்குன்னு வேலை
ஸோ குளிச்சு முடிச்சுட்டு தான் நாங்கள் போய் சமைக்க ஆரம்பிச்சோம். ரெண்டு பேருமே வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் எல்லா வேலையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு எப்படி சொல்கிறது, டேஸ்ட்டு கூட பார்க்கக்கூடாதுன்ட்டாங்க. ஸோ டேஸ்ட்டு கூட பார்க்காம ஃபுல்லாகவே செஞ்சு வச்சாச்சு. இப்போ சாமிக்கு படைச்சிட்டு எப்படா நம்ம சாப்பிடுவோம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருக்குது. படைக்கும் போது அப்படிலாம் யோசிக்கக்கூடாது, இருந்தாலும் பசி தாங்க மாட்டேங்குதுல்ல. என்ன மேடம்? மேடம் ரெடியாக ஆரம்பிச்சிட்டாங்க.
ரெடியெல்லாம் இல்லை, சும்மா தலையெல்லாம் பாருங்க.
பிச்சுக்கிட்டு. சரி வாங்க போய் ஏதாவது பண்ணுவோம்.
இன்னும் அவ்வளோதான். விளக்கெல்லாம் எடுத்து வச்சு பூ வச்சா முடிஞ்சுச்சு.
ம் சீட்டு பற்றி. ஸோ நம்மளுக்கு அடுத்தடுத்து என்னென்ன கண்டென்ட் போடணுங்கிறது வந்து யாருக்காவது ஐடியா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். இந்த கண்டென்ட் போடுங்க, அந்த கண்டென்ட் போடுங்க, அந்த மாதிரி ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னு சொன்னீங்க அப்படின்னா நான் அந்த கண்டென்ட்டை போட ட்ரை பண்ணுறேன்.
ம் போடுறோம்.
என்ன சார்?
இங்கே கூட வாங்க லைட்டுங்க.
ஆமாம், இந்த பக்கம் கொஞ்சம் ரைட் இருக்குது. ஸோ அந்த கண்டென்ட் போட வந்து நாங்கள் ட்ரை பண்ணுறோம். இப்போதைக்கு என்ன போடுறதுன்னு தெரியாமல் ஏதோ ஏதோ போட வேண்டியதாக இருக்குது. அடுத்து என்ன விளாக் சாரு, உனக்கு ஏதாவது ஐடியா இருக்குது?
அடுத்து வந்து எங்கள் அம்மாவோட பர்த்டே செலிப்ரேஷன் vlog இருக்கு.
அது உங்கள் சேனலில் இருக்குது.
சாருஸ் லைஃப் ஸ்டைலில் வரும்.
அஸ்வினில் ஏதாவது? அஸ்வின் சாரில்
அஸ்வின் சார்ல வந்து என்ன வீடியோ போடலான்னு சொல்லுங்க. எங்களுக்கே வீடியோ இல்லை, ஐடியாஸும் இல்லை. ஏன்னா இப்போ ரெகுலராக போட்டுட்டு பார்த்துருப்பீங்க, எல்லாம் ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்குன்னு அப்படியே போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு ஏதாவது வீடியோ ஏதாவது வேற ஏதாவது போடணும், இந்த மாதிரி கண்டென்ட் ஏதாவது சொன்னீங்கன்னா மறக்காம நாங்கள் போடுவோம். நிறைய பேர் வந்து ப்ராங்க் வீடியோஸ் இந்த மாதிரி கேட்குறீங்க. ஆனால் நிறைய ப்ராங்க் பண்ணியாச்சு, எல்லாம் கண்டுபிடிச்சி.
எல்லா இடத்துலையுமே கண்டுபிடிச்சதுனால ப்ராங்க் வந்து ரிஜெக்ட் ஆயிருச்சு.
அதனால அதை வந்து போடவே முடியல. கொஞ்சம் செகண்ட்ஸ் இருந்தால் கூட போடலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே கண்டுபிடிக்கிறங்காட்டி அதையும் போட முடியல.
இதுக்கப்புறம் கண்டென்ட் ப்ராங்க் தான் ட்ரை பண்ணணும், வேற வழி இல்லை.
கண்டென்ட் ப்ராங்க் நல்லா இருக்காது.
சொல்லி வச்சு தான் பண்ணணும், அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நார்மலாக
எங்களுக்கு கண்டென்ட் ப்ராங்க் போட தெரியும், நிறைய பேர் போடுறாங்க. ஆனா வந்து அப்படி எங்களுக்கு பண்ண தெரியல.
அது வந்து எப்படின்னா நடிக்கிறவங்க பச்சையாக தெரிஞ்ச தேவையில்லாம பேர் கெட்டு போயிடும்.
நான் எங்களுக்கே சிரிப்பு வந்துடும். ஏன் முக்கியமா அவன் கூட சிரிக்க மாட்டான், நான் சிரிச்சிருவேன்.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் கண்டென்ட் ப்ராங்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம முன்னாடியே வந்து டிஸ்க்ளைமர்லாம் போட்டுருவோம், இது வெறும் கண்டென்ட் ப்ராங்க் தான் சொல்லி டிஸ்க்ளைமர் போட்டுடலாம். ஆனால் பார்க்குறவங்களுக்கு வந்து அது சிரிப்பு வராது, அது ஒரு ஜாலியாகவோ அந்த மாதிரிலாம் இருக்காது. சொல்லி வச்சு தானே பண்ணுறாங்கன்ற மைண்ட் செட் வந்துடும். அதனால் அது வந்து மொக்கையாக இருக்குங்கிறதுனால நாங்கள் அதை யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ சாமி கும்பிடலாமா?
ம்
உண்மையிலேயே ரொம்ப பயங்கரமாக பசிக்குது.
எப்படா சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு வேற அக்கா வீட்டுக்கு போகணும்.
ம் இன்னும் நிறைய இருக்குது. மேடம் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு மேடம் வந்து ஐப்ரோ பண்ண போகிறாங்களாமா. காட்டுங்க.
ஐப்ரோ த்ரெட் பண்ண போகணும்.
ஐப்ரோ திருட போகிறீங்களோ?
த்ரெட் பண்ண போகணும். ரொம்ப நாள் ஆச்சு. மாலை போடும் போதே வந்து முடி இதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. ஸோ அதனால அப்புறமே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ரொம்ப பெருசாகிடுச்சு முடியல. வெறும் அந்த புருவத்து மேல எல்லாம் பொட்டு கூட வைக்க முடியல.
நம்மளுக்கு அப்படிலாம் இல்லை.
பொட்டு கூட அந்த முடி இருந்துச்சுன்னா அப்படியே விழுந்துருது. அவ்வளோ முடி மூஞ்சிதான் ஃபுல்லாக முடி.
சரி ஓகேம்மா, நம்ம சாமி பார்த்தோன்னா அதெல்லாம் கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு சாமி கும்பிட்டுட்டு தீடி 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 ஆ போதும்.
ஆக்சுவலாக இந்த விளக்கு வந்து குத்து விளக்கு ஸ்டைலில் இருந்துச்சு.
அழகா இருந்துச்சு.
ஆமாம், அதாவது பெருசாக ஒன்று இருந்துச்சு குத்து விளக்கு மாதிரியே, கீழே வந்து கேப் அதிகமாக வச்சு அப்படி இருந்துச்சு.
ம்
இது வந்து கீழே கேப் கம்மி தான். அது எவ்வளோ சார் சொன்னாங்க?
ஆ இது நூறுரூவா, இது வந்து முப்பது ரூபா.
அது நூறுரூவா சொன்னாங்களா? இது வெறும் முப்பது ரூபா. இது அதுக்கும் நல்லா இருந்துச்சு. ம்
விளக்கு மட்டும்தான் இன்னும் அதே ரேட்ல இருக்கு.
ஆமாம், அதாவது நான் என்ன நினச்சேன்னா, இப்போ மளிகை கடைக்கு போகும்போது மளிகை கடையில் அவர்கிட்ட விளக்கு எவ்வளோன்னு கேட்டதுக்கு அவர் இது ரெண்டு ரூபா இது ஒரு ரூபா அப்படின்னாரு. நேற்று மார்க்கெட்லேயுமே இது ரெண்டு ரூபா இது ஒரு ரூபான்னு தான் சொன்னாங்க. அதே ரேட்டு தான், ஏற்றவே இல்லை.
ஏன் மண் வேலை செய்யறவங்களுக்கு மட்டும் அந்த காசெல்லாம் அப்படியே தான் இருக்குது. எனக்கு அப்படி தோணுச்சு டக்குன்னு.
கொஞ்சம் அதுதான். இதெல்லாம் அஞ்சு ரூபா அப்படின்னு சொன்னால் நீ வாங்குவ?
வாங்கிதான் ஆகணும்.
வாங்கணும்னா இவ்வளோ வாங்குவீங்களா
ஒரு வழியில வாங்கியிருப்பேன் நான்.
சொல்லுங்க? இத்தனை வாங்கினதுக்கு முப்பது ரூபா வந்துச்சு. அஞ்சு ரூபான்னு வாங்கியிருந்தாங்கன்னா ஆறு மட்டும் தான் வாங்க முடியும்.
இல்ல இது எத்தனை வருஷமா இருக்கு சொல்லுங்க நீங்க?
ம் ரொம்ப வருஷமாக அதே முப்பது தான் இருக்கு.
ரொம்ப வருஷமா இது ரெண்டு ரூபா ஒரு ரூபான்னு தான் இருக்கு. நாங்க பார்த்தோம் அப்ப வந்து ஐம்பது காசுக்கு இருக்கு. ம் ஐம்பது காசுக்கு ரெண்டு அப்படிதான்.
ம் ஐம்பது ஒரு ரூபா.
நான் ஒரு ரூபாய்க்கு நாலு இந்த மாதிரிலாம் கேட்டதில்ல.
ஐம்பது காசுக்கு இல்லை, ஐம்பது காசு ஒன்று, ஒரு ரூபா ஒன்று.
ஒரு ரூபாய்க்கு, அதான் ஒரு ரூபாய்க்கு நாலு அந்த மாதிரிலாம் எங்க அப்பா அம்மா காலத்துல இருந்திருக்கும்
ம்
சொல்லுவாங்க அப்பா. அப்பதான் நாங்க சண்டை போட்டு போய் சேஞ்ச் எல்லாம் எடுத்து பெருக்கி போய் வாங்குவோம், விளக்கேத்தணும். அது மழையா ஃபுல்லாமே வீட்டுல ஃபுல்லா குழந்தைங்க தானே இருப்பாங்க.
இல்லை இல்லை, வண்டி வண்டி.
எங்க வீட்டுல விளக்கேத்திருக்கு பாத்தியா, உங்க வீட்டுல விளக்கேத்தல அப்படின்னு சொல்லுவாங்கன்ட்டு அதுக்காகவே நாங்க போய் வாங்கிட்டு வருவோம்.
அதுவும் இல்லாமல் நான் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த மாதிரி டைமில் தான் பட்டாசு வெடிப்போம். அதாவது நம்ம வெடிக்காத பட்டாசு பேலன்ஸ் எல்லாமே இப்போ தான் வெடிப்போம்.
இப்ப எங்க கிட்ட அவ்வளவு பட்டாசு இருக்கு, ஆனா எங்களுக்கு வெடிக்க தோணல.
பட்டாசு இருக்கா சாமி?
அங்க இருக்குல்ல ரெண்டு டப்பா கொண்டே கொடுத்தோம்.
அங்கே தானே இருக்குது, நம்மகிட்ட இல்லை.
ஏன்னா எங்களுக்கே போன டைம் தெரிஞ்சு, போன டைம் கார்த்திகை தீபத்து வீட்டுல இல்ல, எங்கேயோ இருந்தோம், இங்க ப்ரொமோஷனா எங்கேயோ போயிட்டோம்
ஆமாம், கார்த்திகை தீபம் அப்போ நம்ம சென்னையில் இருந்தோம்.
சென்னையில. போன டைம் வந்து வரலட்சுமி பூஜைக்கும் போன டைம் சென்னையில இருந்தோம்.
சென்னையில் இருந்தோம்.
அங்க ஆனா போயிட்டேன்.
அம்மா என்ன பாம்பெல்லாம் வச்சிருக்கிற சாரு,
இனி எப்படி வைக்க
டமுக்கு டமுக்குண்ணா.
ஒரு பெரிய தட்டாடுங்க
இந்த மாதிரியே கரண்ட் வேற போயிருச்சு.
சொன்ன காலைல இருந்து பத்து டைம் பதினோரு டைம் போயிட்டு போயிட்டு
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை போய்கிட்டு இருக்கு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி வந்து ஆறு ஆக இன்னும் எத்தனை நிமிஷம் இருக்கு? ஆறு ஆக இன்னும் ஏழு நிமிஷம் தான் இருக்கு. ஸோ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணியாச்சு. விளக்கு இருபத்தேழு விளக்கு ஏற்ற சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தேழு விளக்கிட்ட ரெடி பண்ணியாச்சு.
மேலே இருக்குன்னு நினைக்கிறேன்.
சாமி விளக்கு இல்லாமல் சாமி விளக்கு இல்லாமல் அகல் விளக்கு மட்டுமே இருபத்தேழு விளக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ கரண்ட் போனது அதுவுமா அது அங்கங்கே வச்சா பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் நல்லா இருக்கும்.
ஓகே, ஆ சாமி கும்பிடுவோம். டைம் வந்து கரெக்டாக ஆறு. கரண்ட்டும் அதுக்கேற்ற மாதிரி வந்துருச்சு.
So படையலுக்கு வந்து நமக்கு வந்து எப்படின்னா இலை இல்லாதனால யூஸ் அண்ட் த்ரோ.
கரெக்டாக ஆறு மணிக்கு ஏற்றிட்டோம்.
ஆ இதுக்கப்புறம் மற்ற விளக்குங்களாம் வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஸோ அவங்களும் ஏற்றிக்கிட்டு ஹாப்பி கார்த்திகை தீபம் எல்லாருக்கும். சுடுன்னு சுடாதுன்னு தெரியும்ல. வீட்டுக்குள்ளேருந்து ஃபுல்லாகவே வெளில வர மாட்டேங்கிறேன். ஓ, வச்சா அணைஞ்சிக்கிட்டே இருக்குது. எப்படியோ கஷ்டப்பட்டு எரியுது. பரவாயில்ல, சந்தோஷம். சார் என்ன பண்ணுறீங்க? ம்
பேருக்கு சாங்கியத்துக்காக ஏற்றணும்.
அதாவது எத்தனை குச்சியை பற்றி போட்டிருக்க அவருங்க, டம்மு டம்மு டம்முன்னு. ஒரு குச்சி இதுலையே அந்த அடுத்த குச்சியை வச்சு யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிற இந்த பிள்ளை.
அதுக்குள்ள இது பத்திரத்துக்குள்ள கையெல்லாம் பத்திக்குது.
இந்த மாதிரி ஏதாவது வேஸ்ட்டாக போச்சுன்னா அந்த குச்சியை வச்சு அது எரியறதுக்கு காரணம் அஸ்வின்.
என்ன பண்ணீங்க?
ம் பற்ற வச்சான். கையில் சூடு வேற வச்சுக்கிட்டேன்.
கார்த்திகை தீபத்துக்கு சு சுடாத கைகளே இருக்காது.
ஆ உனக்கு சூடு பட்டுச்சா சார்?
ம்
பட்டிருக்கான்னு கேட்கல, இப்போ பட்டுச்சான்னு கேட்டேன்.
பட்டுச்சு, ரெண்டு மூணு டைம் பட்டு.
பட்டுச்சா?
இன்னும் இல்லைன்னு மட்டும் சொல்லியிருந்தீங்கன்னா நானே ஏதாவது பண்ணிட்டு இருப்பேன்.
பொண்ணுங்க காமிச்சுக்க மட்டும் பசங்க காமிச்சுப்பாங்க.
ஆமாம். எப்பா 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 சாமி,
ஓ
காமிக்கூடாது சார் பொண்ணுங்க, ஏன் காட்டுற?
நீ சொல்லு.
லைவ் இன்சிடென்ட் காட்டிக்கூடாது, ஏன் காட்டிக்கிறீங்க? வலிச்சா கத்தக்கூடாது, பிரகாஷ் ராஜ் மாதிரி தாங்கிக்கணும். பார்த்தாங்கம்மா. ம் கையை அதான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடு கையை. அங்கே
வச்சுக்கோமா.
தலைவன் வெளில எத்தனை பேர் அலைஞ்சாங்கன்னு தெரியல. வா பாப்போம். சாமி
தீபங்கள் ஏற்று இது கார்த்திகை மாதம்.
என்ன என்ன பார்த்து
ஐயோ
ஏம்மா எத்தனை போச்சுங்க?
ரெண்டு ஆஹா
வாங்க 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 பரவாயில்ல. ஆ விளக்கு தெரியுது, ஆனால் நீ அழகா இல்லை.
லைட் ஆஃப் பண்ணுமா?
ஓ லைட் ஆஃப் பண்ணிட்டீங்களா? இதுதான் லைட் ஆஃப் பண்ணுறது. இருங்க. இப்போ விளக்கு மட்டும் தான் தெரியும், நீ தெரிய மாட்டேன்.
ம்
சைடு ரெண்டு.
அந்த இதெல்லாம் ஏன் அணையாம இருக்கு? எவ்வளவு தாக்கு பிடிக்க வச்சிருக்கேன் அஸ்வின். ரொம்ப பாரு, கண்ணில் போய் மறைச்சு வச்சிருக்கேன்.
ஓகே, ஃபைனலி எல்லாமே நல்லா எரியுது. ஜமுக்கு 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 எரியுதுல. காரணம் அக்கா கட்டில் வச்சு மறைச்சிருக்காங்க சைடில், அதனால் நல்லா எரியுது, பார்க்க அழகாகவும் இருக்கும். ஸோ வீடு வந்து அழகாகிடுச்சு. ம்
ம்
வாசல்லையும் ஏற்றியாச்சு. ஸோ சாமி ரூமு எக்ஸ்ட்ரா ரெண்டு விளக்கை வந்து, அதாவது வீட்டுக்கு பின்னால் நான் ஒரு இடத்துல ஒரு யூடியூப்ல பார்த்தேன், அவங்க வீட்டுக்கு பின்னால் வைங்க, திண்ணையில் வைங்க அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அழகா இருக்கு.
நம்ம வீட்டுக்கு பின்னால் கண்டிப்பாக இல்லை, திண்ணை இதுதான் திண்ணை.
அதை காமிங்க. இது இந்த ரெண்டு தூண்ல வந்து விளக்கேற்றிருக்கோம். ஸோ அது முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
சாப்பாடு
இப்போ நம்ம சாப்பிட போகிறோம்.
பசிக்கே இல்லைம்மா.
விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. ரொம்ப திருப்தியாக இருக்குது. எப்படியோ விளக்கு எரியுது அப்படிங்கிற ஒரு சந்தோஷம்.
இது தொடர்ந்து மூணு நாள் நம்மளால் ஏற்ற முடியுமா? இல்லை வெளியே போகிற வேலை இருக்கா?
நாளைக்கு வெளியே போகிற வேலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏற்ற முடியாது.
இல்லைன்னா கண்டிப்பாக ஏற்றப்படும்.
நாளைக்கு ஏற்றினா கண்டிப்பாக அடுத்த நாள் ஏற்றி ஆகணும். ட்ரை பண்ணுறோம்.
பசி.
சாப்பிடலாம். எப்படி இருக்குன்னு சொல்லி நான் டேஸ்ட் பார்க்காம சமைச்சிருக்கேன்.
எஸ், சாம்பார் சாப்பாடு சாறு இது பொரியல்
எப்படி இருக்கு சாம்பார்?
எப்பவும் போல் நறுக்கி விட்டேன்.
எனக்கு வந்து வேற சவு சவு காய் போட்டு சாம்பார் வச்சிருக்கேன் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாம், இன்னைக்கு என்னோட ஊறுகாய் உருளைக்கிழங்கு இதுதான் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம். என்ன சாமி இது எப்படி ட்ரை?
ம் அத்தைகிட்ட கேட்டு செஞ்சோம்.
எப்படி இருக்கு? உங்க அம்மா செய்யற மாதிரி இருக்கா?
நான் தான் செஞ்சேன். அப்பா அதே மாதிரியே இருக்கு. ம் சாப்பிடு.
ஃபர்ஸ்ட் வந்து என் சாம்பார், அதான் சாம்பார்.
பொரியலை தனியாக சாப்பிட்டு பாரு, தனியாக சாப்பாட்டில் பிசைஞ்சு
சாம்பார் நல்லா இருக்காதோன்னு நினைச்சா நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கும்ல.
அப்போ புரியலா?
ம் என்ன உருளைக்கிழங்கு கட் பண்ண முடியலன்னு காட்டுறியா? நக்கல் தான் உனக்கு.
புரியல.
உன் சாம்பாரோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா அதோட டேஸ்ட் தனியாக தெரியுதான்னு தெரில.
ம்
எங்கள் அம்மாவோட கை ஒன்று தெரியுதா?
உங்க அம்மா நல்லா டேஸ்டாக இருக்கும்.
ஏய்
அவங்க இப்படி செய்யவே மாட்டாங்க.
அப்புறம்
நான் நிறையா டைம் பார்த்துருக்கேன்.
அவங்க எப்படி செய்வாங்க?
அவங்க வேற மாதிரி செய்வாங்க. கருப்பா இருக்கும் உருளைக்கிழங்கு,
ம் உனக்கு தான் அப்போ தெரில. எங்கள் அம்மா இப்படி தானே செய்வாங்க. சின்ன வயசுலேருந்து சாப்பிட எனக்கு தெரியாதா?
கருப்பா இருக்கும்டா உருளைக்கிழங்கு.
ம்
அப்படி சும்மா நான் சொன்னேன்னு கம்மி.
கோசிப் கோசிப் காசிப்பா.
உங்க மருமக வந்து ரெண்டு ப்ளவுஸ் தைப்பாங்க.
கூசி பாமா, அது காசிப் ஸ்ரீ. ஐயோ கூசி பாமா,
இதை மியூட் போட்டுரு.
இல்லை
காசிப்புங்கிறத கூசிப்புன்னு சொன்னதையா?
நாங்க பேசுனது
நீங்க பேசுனதையா? சரி சரி. அது அவங்களோட என்டர் எவ்வளோ வீடியோ எடுக்கிறன்னு கூட தெரியாம நீ தைரியமா நீ பாட்டு காசிப் பேசிக்கிட்டு இருக்க.
இல்லை
அதுவும் ஜாலியாக தான் இருக்கும். உண்மையிலேயே சொல்றேன், அந்த மாதிரி பேசுறதும் சரி, அது பக்கத்துல உட்காந்து கேட்கறது என்ன ஜாலியா இருக்கும். நீ பேசுமா,
அது நல்லா இருக்கும்.
அப்போடா ஆ ஓட்டு நீ மெட்ராஸ் பஸ்ஸில் பேசுவா.
நீ பேசுனாதான் இருக்கு கேட்க. இல்லை இல்லை, ஆஹா வேணாம் வேணாம், அப்பதான் ஓட்டுவேன்.
ஏன்
தலை வலிக்குதுமா.
நம்ம வந்து விளக்கு ஏத்திட்டு இப்ப வந்து அத்தை வீட்டுக்கு வந்திருக்கோம்.
இங்க என்னென்ன அதான் இங்க என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அந்த பிரச்சனையெல்லாம் ஜெராக்ஸ் எடுக்கிறது எனக்கு இருக்கு.
உனக்கு உடம்பே ஜெராக்ஸ் எடுக்கணும், உச்சந்தாலேருந்து உள்ளங்கால் வரைக்கும்.
அது ஜெராக்ஸ் இல்லை, ஸ்கேன்.
ஆ ஸ்கேனு ஜெராக்ஸ் தெரியாம
ஏ செல் செல்வி ஜெராக்ஸா?
ஆ செல்வி ஜெராக்ஸ் எங்கள் ஊரில் ஃபேமஸ் செல்வி ஜெராக்ஸ்.
பாவா.
உங்கள் ஊரில் என்ன ஜெராக்ஸ் ஃபேமஸ் கமெண்ட்ல சொல்லுங்க.
எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா செல்வி ஜெராக்ஸ் இந்த மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன்.
ஆமா, செல்விக்கு போங்களேன், ஸ்கூல் படிக்கிற தானே இருக்கு.
இப்ப வந்து எல்லா இடத்துலயும் நாலு ரூபா, இன்னும் அங்க ஒரு ரூபா ஐம்பது காசு தான்.
இப்போ எதுக்கு அந்த கடைக்கு ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. செல்வி ஜெராக்ஸ் ஓனர் பார்த்து நம்ம வீடியோ பார்க்குறாங்க, இல்லை அவங்க தெரிஞ்சவங்க பார்த்தாங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
அது எத்தனை வருஷமா இருக்கு தெரியுமா?
நம்ம ஊரில் தெரியும் அவங்களுக்காக ப்ரொமோஷன் பண்ணியிருக்கோம். பேமெண்ட்லாம் வேணாம், ஒரு நல்ல பேர் கிடைச்சா மட்டும் போதும்.
ஏ அது எத்தனை வருஷமா இருக்கு தெரியுமா செல்வி ஜெராக்ஸ்?
ஆமாம், நான் சின்ன வயசுல இருக்கிறதுலேருந்து இருக்குது.
கொஞ்சோண்டு இருக்கும் போதுல இருந்தே இருக்கு.
ஆமாம், ஏ ஃபோர் ஷீட் எல்லாம் அங்கே தான் போவாங்க.
நான்லாம் பிறந்ததுல இருந்து இருக்கு.
ஆமா, நீங்க பிறந்தீங்க தெரியும்.
ம் கண்டிப்பாக இருக்கும். சரி ஓகே. அம்மா தலைவலிக்கு ஏதாவது வைத்தியம் சொல்ல.
ம் தலைவலிக்கு நீர் கோத்துருக்கும், ஆவி வேது பிடிச்சின்னா அந்த இது.
வேத பிடிச்சி ஆத்மாவை வெளில எடுத்து பிரயோகத்துக்கு அனுப்பி வே
அடா இந்த நீர் கோத்துருக்கா கழுத்தெல்லாம்
நேத்து
ஆவி
வலிக்கும்.
அத்தைய பார்த்துருந்தீங்கன்னா வீடியோல பார்த்தா வேற மெர்சல் ஆயிருப்பீங்க
ஆமா, ஐயோ சாமி.
ஆமா, நேத்து எங்க அம்மா பண்ணாங்க பாரு ஒரு ஆக்டிங். ஆக்டிங் இல்ல, ஆக்டிங் இல்ல, அவங்களுடைய வலி எப்படி ஆக்ஷன் நான் சொல்லித்தரேன் இரு.
ஏய் ஆக்டிங் சொன்னோமா?
ஆக்டிங் இல்லம்மா, நீ எப்படி பண்ணன்னு நான் சொல்லி நான் சொல்லி காட்டுறேன்னு சொன்னேன்.
ஆக்ஷன்
நான் நீ நடிக்கலன்னு
நான் எடுக்கிறேன்.
எடுமா வீடியோவை.
ஆ.
ஆக்ஷன்.
அம்மா அப்படி பண்ண நீ எனக்கு வலி பண்ணண்டா.
ஐயோ. கால் வலிக்குது, கை ரெண்டு வலிக்குது, கடவுளே முருகா, என்னை ஏன் கூப்பிட்டுக்க மாட்டேங்கிற மருதமலை முருகா.
என்னம்மா பண்ண இருந்தா மருதமலை
இந்த கையே காலு முட்டி போட்டு.
மொத்தமா என் அவஸ்தை உனக்கு காமெடியா தெரியும்.
நான் காமெடியா சொன்ன நேத்து உனக்கு நான் எவ்வளவு நானும் அவளும் மாறி மாறி பார்த்தேன்
என் பையன் தலகாணி மேல தலகாணி கால் மேல போட்டு மேல படுத்துட்டான்.
இல்ல, அதுதான் சொல்றேன், இவங்களுக்கு என்னென்ன வலி வருமோ அந்த வலியெல்லாம் அப்படியே எனக்கு வரும். எனக்கு இந்த மாதிரி இந்த கால் தொடையும் கையை
நான் ஒரு பக்கம் கையை பிடிக்கிறேன், அஸ்வின் காலு.
என்ன நேத்து
இந்த பக்கம்லாம் உள்ளுக்குள்ள அப்படியே ஏதோ ஒண்ணு ஊறிக்கிட்டு இருக்கும் உள்ள அப்படியே.
ஓடுதுன்னா என்னால முடியல எனக்கு.
யாராவது ரெண்டு பேர் வந்து என் கையில உட்காரணும் அப்படின்னு வலி வரும்.
நான் சொல்றேன் அத்தை, நேத்து எங்க அம்மாக்கு வலிங்கிற நீ பாத்திரங்க தேய்ச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறான்.
இல்லம்மா,
அதான் போட்டு நீ தான் அமைக்கிட்டு கடந்திய காலும் கையும். அப்புறம் என்ன அவன் அவனும் சேர்ந்து வந்து அமுக்கணுமா?
அவன் என்ன சொன்னா, அவங்களுக்கு சரியா போச்சு அப்படின்னா வந்து பாத்திரம் கழுவணும், திரும்பவும் கை கால் வலிக்கும்ல அப்படின்னு சொல்லி சொன்னான். நானும் சரி ஓகேம்மா அப்படின்னேன். ஆனா உண்மையிலேயே அதெல்லாம் மரண வலி.
நானும் எல்லாம் நான் தனியா இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டில உள்ள கையை விட்டு பெண்டா திருப்பி இப்படி திருப்பி, ஐயோ இந்த கை இருந்து இப்படி இப்படி பிடிப்பேன் சாரோ.
நானே இந்த ரெண்டு ரெண்டு முட்டி இருக்கும், இந்த ரெண்டு முட்டியை இப்படி முட்டி போட்டுக்கிட்டு இந்த கை ரெண்டையும் போட்டுக்கிட்டு அப்படியே இப்படி படுத்துப்பேன்.
ஆமா
எனக்கு அத்தை நேத்து முட்டி போட்டு உட்காந்துருந்தாங்களா, ஞாபகம் வந்துச்சு வடிவேல் காமெடி.
யோகாசனம் பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
ஒன்பது மாசமா குத்த வச்ச குரங்கு மாதிரி உட்காந்துட்டு இருந்தேன். எங்க நீ முட்டி போடு.
சாமி ரொம்ப கஷ்டம் நேத்தெல்லாம்.
அதுதான் அதுக்கு என்ன வலினே தெரியல
அந்த நடிக்கல அது அது மட்டும் தெரியல சாமி, எதனால எனக்கு அப்படி வருதுன்னு.
எனக்கு. எங்க அம்மாக்கு அப்படியே ஜெராக்ஸ் என்னென்ன நடக்குமோ அதெல்லாம் அப்படியே எனக்கு நடக்கும்.
உனக்கு என்னால தான் அப்படியே உனக்கு வந்திருக்கு. எனக்கு தலைவலி வந்ததெல்லாம் அப்போ ரிப்பனை கட்டிட்டு
தலைவலி இருக்கு இப்போவும் நான் அப்படிதான் எங்க வீட்டுல சாரோட ஷால் எடுத்து கட்டிக்குவேன்.
ஊதா கலரு.
ஷாலோட சச்சி சாரோட ஷால் எடுத்து கட்டிக்கிட்டு அப்படியே தலைவலி தெரியாம இருக்கும்.
நான் ரிப்பனை கட்டிக்குவேன் சாரு. கட்டிட்டு இந்த முடி இப்படி பிடிச்சி இழுத்துக்குவேன், இப்படி பிடிச்சி இழுத்துக்குவேன், இல்லை ரிப்பனை கட்டிக்குவேன்.
யாராவது தலைவலிக்கு இந்த நரம்பு வலிக்கெல்லாம் ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க கமெண்ட்ல.
அப்படி ஆஹ் கண்டிப்பா தயவு செஞ்சு இந்த தலைவலி போக மாட்டேங்குது, இந்த கை நரம்பெல்லாம் வலிக்குது எனக்கு. ஒருவேளை எனக்கு தான் அப்படிதான் அந்த வாயெல்லாம் இழுத்துக்குமான்னு தெரியல. நான் சின்ன வயசுல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அது வந்து எனக்கு கமெண்ட்ல சொல்றாங்க, போன வாயை போட்டு பாட்டு பாடுறியான்னு கேக்குறாங்க கமெண்ட்ல.
அவனுக்கு போன கண்ணா இருக்கும். பாடுறா,
இல்ல
பாடுங்க அத்தை, இப்ப பாடுங்க.
நீ பாடுமா, இது நம்ம வீடியோ, நம்ம பாடலாம், நீ பாடு.
அதான் என்ன பாடுறது, உம் எனக்கு அந்த பாட்டு தெரியலையே.
ஏதோ ஒரு பாட்டு பாடு.
ராசாவே
ம், ம், ம்.
ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குது.
நீ ரோசா பூவா?
நீ உன்னதாங்க ரோசா பூ இங்கே இருக்குல்ல.
என்னைய சொன்னீங்களா?
போன வாயா இருந்தா எந்த வாயா இருந்தா நான் அதுக்கெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆனா பாடுறன்ற பேர்ல ஒண்ணு பண்றப்ப அதுதான் வந்து மனசு.
டான்ஸ் ஆடுற அத்தை மாதிரி வந்து டான்ஸ் ஆடுறான்.
மட்டம் மட்டம் மட்டம்
ஏய் போடா.
இல்ல தெரிக்க வைக்கான்.
மட்டம் மட்டம்.
இந்த பாட்டு புஷ்பா பாட்டு
புஷ்பா வா வா வா.
தெரியாது சொல்லி.
புஷ்பா ஆடுவாங்க பாருங்க. நேத்து ஃபுல்லா இந்த முட்டியை இப்படி போட்டுக்கிட்டு புஷ்பா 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 இப்படி பண்ணிக்கிட்டு புஷ்பா பாட்டுக்காரன் அவங்க.
ஏய்
காலு கொடையுது கையை கொடையுதுன்னு ஆடிக்கிட்டு, அதான் இந்த வயசுல இந்த மாதிரிலாம் விரதம் கால் ரெண்டு கட்டிங் வீடு மாதிரி தான்
விரதம் இருந்தா என்னடா சாமி கும்பிடணும். பரதம்
விரதம் இருக்க வேண்டிய வயசுல பரதம் பண்ணினா புஷ்பா பண்ணினா அவனுக்கு ஷோல்டர் இப்படின்னா உனக்கு கால் இப்படி ஆயிரும். இப்படிதான் நடக்கும். அவனுக்கு இப்படிதான் நடக்கும்.
டான்ஸ் ஆடுற அந்த தெரிக்க இப்படி குதிச்சு.
பாட்டு போட்டு நான் ஆடுவேன்.
இல்ல அப்படி இல்ல, தெரிக்க வைக்காம.
அது இல்ல, இந்த வந்தல்
அத ஒரு நிமிஷம் ஆடுங்க அது மட்டும்.
பாத்தியம்மா என் பையன், அது ஞாபகம்
பாத்தியாமா என் பையன் டான்ஸ் வைத்தானா? அது கல்யாண புதுசுல, கல்யாண புதுசுல தானே.
பாத்தியம்மா என் பையன்
ஓட்டுறதே எனக்கு வேலைதான்.
பாத்தியம்மா என் பையன் டான்ஸா. இந்த சின்ன குழந்தைங்க ஸ்கூல்ல ஒண்ணு திந்தக்கு திந்தக்கு தான் திந்தக்கு திந்தக்கு தான் தாயே திந்தக்கு திந்தக்கு தான் டான்ஸ் ஆட சொன்னா இப்படியே பண்ணிக்கிட்டு
போடா. ஏய் எனக்கு டான்ஸ் தான் டான்ஸ் ஆடவே தெரியாது. ஆனா இவன் நல்லா ஆடுவான், எனக்கு ஆட தெரியாது.
தலை வலிக்குது.
ஆனா யாருமே உன் டான்ஸ் சொல்லி தரல தெரியுமா? இவனா தான் கத்துக்கிட்டா. எப்படியோ கத்துக்கிட்டான்.
அதனாலதான் என் பாட்டுக்கு ஆடுவேன். அந்த பாட்டு ரொம்ப ஓடும், நான் என் பாட்டுக்கு ஆடுவேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சு நான் ஆடினதே சாவுக்குத்துல தான்.
ஆமா, அது எனக்கு தெரியாம எனக்கு தெரியாம தானே
கிளம்பலாமா?
கிளம்பலாம் டைம் தான்.
தன்னால போறோமா. அப்புறம் பனி பெய்யுது. எப்படி பனி பெய்யுது? தலைவலி ஆமா.
ஆமா பாரு, பகல்ல இருந்து நைட்டு வரைக்கும் இப்படியே தான் இருக்கு.
ஆமாண்டா, எல்லா பக்கம்
வெயிலே இல்ல எனக்கெல்லாம்.
காரு ஓட்ட முடியல, அப்படியே பனியா இப்படியே பார்த்துட்டு ஓட்ட வேண்டியதா இருக்கும்.
அஸ்வின் தலைவலி தலைவலி சும்மா இப்படியே விடாத அஸ்வின், தலைவலியை பாரு, தயவு செஞ்சு சொல்லிட்டேன் நான்.
ஓகே ஓகே, தலைவலி பார்க்குறேன்.
டேய் இந்த கிண்டல்லாம் வச்சுக்காத, நரம்பு பாதிக்க
ஏய் அதான் என்னைய பாக்குறான் அத்தை.
பாத்துக்கோ.
எங்க அம்மா தான் தலைவலியை பாருன்னாங்க.
அவன் என்னைய பாத்துட்டு இருக்கான்.
அதான்
ரெண்டுமே தலைவலியா? எப்படி பாத்துக்கோ? நானும் தலைவலியா அவளும் தலைவலியா? உன் தலைவலிய நீ பாரு, எங்க தலைவலிய பாரு.
அதை நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் தலைவலி இது ரெண்டு பேரும் தான்.
பாத்துக்கடா, நான் ரெண்டு பேர் தான்
சரி கிளம்பலாம் சாமி.
ம் கிளம்பு.
ம்
கொஞ்சம்.
வீடியோ எடுக்கணும்.
அப்படியா?
ஆமா, காலை நேரமா வீடியோ எடுத்து திருப்பி வரணும், வேலை அதிகமா இருக்கு.
ஆ பாய்டா.
மேலே பார்க்காத, என்ன பாருமா பாய்.
ம் பாய். கையை காமிச்சா
இனிமேல் திட்ட மாட்டாங்க கமெண்ட்ல, பயப்படாத.
ஹலோ.
ஏன்டா
வீடியோ போட்டு வன்மையா கண்டிக்கிறேன்.
என்ன ஏன்டா இந்த?
வந்துட்டு
இல்லை, யாரும் இனிமே உன்னை கோண வாயின்னு சொல்ல மாட்டாங்க, கிளவின்னு சொல்ல மாட்டாங்கல்ல.
ஆமா, ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் வந்துட்டு கிளம்பிடுவோம்.
சொல்லாதீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது நார்மலாக உங்கள்கிட்ட பேசும்போது அது பெரிய கஷ்டமாக எனக்கு தெரியல. பட் எங்கள் அம்மா என்கிட்ட சொல்லும்போது ஒரு பையனா எப்படி அந்த கஷ்டப்படும். தெரிஞ்சவங்களா இருந்தால் எப்படி சொல்கிறது, நேருக்கு நேராக அது யார் சொல்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக ஒரு பையனா என்னென்ன பண்ணுவாங்களோ அதெல்லாமே நானும் பண்ணுவேன். பட் தெரியாத முகம் வந்து இதை சொல்லும் போது நம்ம ஒரு பையனால் எதுவுமே பண்ண முடியாது. ஒரு இன்ஸ்டால நம்மளை திட்டுறாங்க, அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கலாம். நான் சாருவை பாடி ஷேமிங் பண்ணும்போது அது உனக்கு ஒரு மாதிரி ஹர்ட் ஆகும், டெலீட் பண்ணிடுவேன். பட் அவங்களுக்கு வந்து எப்படின்னா அந்த கமெண்ட் டெலீட் பண்ண தெரியாது. அதுவும் இல்லாமல் இங்கிலீஷில் அனுப்புனா கூட அவங்க படிச்சுக்க மாட்டாங்க. தமிழில் இந்த மாதிரி அனுப்பும்போது அவங்க அதை படிச்சுட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம அதுக்கப்புறம் டெலீட் பண்ணி என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? எல்லாருக்குமே அம்மா அதெல்லாம் இருக்க தான் செய்வாங்க. அவங்க அவங்க அம்மாவுக்கு அவங்க அவங்க எப்படி இருந்தாலும் அழகு தான். ஸோ அது மாதிரி பண்ணாதீங்க. ஸோ நம்ம வர வரைக்குமே இந்த ரெண்டு பேர் மட்டும் இருக்கானுங்க, இன்னும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க.
எல்லாம் முடிஞ்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், இப்போ வந்து நாளைக்கு நமக்கு ஒர்க் இருக்கிறதுனால இப்போ நம்ம கிளம்பியாச்சு. நாளைக்கு நம்மளால் ஏற்ற முடியுமான்னு தெரில. ஸோ பரவாயில்ல விடுங்க. டைம்
பாப்பா நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் வரதான் ட்ரை பண்ணுவோம், வந்து ஏத்து பார்ப்போம்.
மஞ்சத்தை பார்ப்போம். இவங்கெல்லாம் எடுத்து புள்ள வச்சுருவோமா?
ம் இல்லை வெளியே அடுக்கி வச்சிருவோம், உள்ளே ஃபுல்லாக எண்ணெய் ஆகும்.
வெளியே லைனா. ஓகே, வெளியே எப்படி லைனாக வச்சுருவோமா? ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு.
இந்த சாப்பாடு என்ன பண்றது? பாயசம் எடுத்து குடிங்க.
நான் பாயசம் குடிச்சிட்டேங்க, நீங்கள் குடிங்க. அப்பா தலை வலிக்குது. இப்போ என்ன பண்ண போறோம்னா, இங்கேருந்து சாரு வீட்டுக்கு போக போகிறோம். நாளைக்கு ஒரு ஷூட் இருக்குது. மழை வரல அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஷூட்டை நம்ம எடுக்கணும். நீங்களே பார்த்துருப்பீங்க, இப்போ இன்ஸ்டாவில் நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ ரீசெண்டாக நம்மளால் வந்து வீடியோஸ் வந்து போட முடியல. நான் சபரிமலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இருக்கும் நம்ம வீடியோஸ் போட்டிருப்போம். அதுக்கப்புறம் நம்மளால் வீடியோஸ் போடவே முடியல. கிச்சனில் டஃப் பண்ணுங்க சாமி. அதுக்கு முன்னாடி இருக்கும் நம்மளால் வீடியோஸ் போடவே முடியல. Because போயிட்டு வந்ததுலேருந்து ரொம்பவே டயர்டு. என்ன பிரச்சனைங்கிறது தெரில, வீடியோஸ் ரெகுலராக வர மாட்டேங்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளைமேட் அதுக்கேற்ற மாதிரியே நமக்கு ரொம்பவே டிஸ் டிசப்பாயின்ட் பண்ணுது. ஒவ்வொரு டைம் வீடியோ எடுக்க ஆமாம், அழகாக பெஞ்சிக்கிட்டே இருக்கானுங்க.
இன்னைக்கெல்லாம் வெளியே வர முடியல. எனக்கு காலை டென்ஷன் ஆயிடுச்சு, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
அதுவும் மதியம் எது விடிய காலையில் எதுன்னு எதுவுமே தெரியல. வெயில கண்ணில் பார்க்கவே இல்லை. நம்ம ஊருக்கே பரவாயில்ல, தூத்துக்குடி சைடு அந்த மாதிரி சைடுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க போல்.
ஆனா ரொம்ப கஷ்டம்பா.
சில பேரோட வீடியோஸை பார்த்ததுனால சொல்கிறேன். லைட்டாக
ஒரு நிமிஷம் அப்புறம்
ம் பார்த்ததுனால சொல்கிறேன், ரொம்பவே ஆ எடுத்தாச்சு சாமி, ரொம்பவே கஷ்டப்படுறாங்க.
சப்பல் ஷூ எடுத்தீங்களா?
ஸோ வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருந்து சேஃபாக இருந்துக்குங்க.
இது போட்டுக்கிறேன்.
ம் முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே இருந்துட்டு சேஃபாக இருங்க.
ரொம்ப நாள் கழிச்சு போடுறேன்.
நம்ம ஒன்று பேசிட்டு இருந்தா ஒன்று பேச. ஸோ நான் அங்கே போயிட்டு முடிச்சுட்டு இந்த விளாகை வந்து நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். லைட் ஆஃப் நீங்கள் சாமி. மாளிகைக்குள்ளே வந்துட்டோம். மாளிகையின் ராஜி பச்சக் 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 பச்சக்.
மாளிகையின் இளவரசி, துணை இளவரசி.
மாளிகை இது துணி துவைக்கிற அரிசி. டேய்
டேய், இவன் கருத்த பையன், கருத்த இளவரசன், கருத்த இளவரசன் மட்டச்சி.
ஐயா பல்தி கதம். எங்க இளவரசர்? ஆ ராஜா எங்க? ராஜா
ராஜா வந்து வெளியே ஒரு விஷயமா போயிருக்காரு.
உங்களுக்கு ஒரு ஏழி நகர்ல வேற
நெயில் எக்ஸ்டென்ஷன் பண்ணி நெயில்.
காசு கொடுத்தா தண்ணி. இதுல என்ன தப்பு நீங்க கேட்டீங்கன்னா, நாளைக்கு உங்க பசங்க கிட்ட காசு இருக்கும்.
அஸ்வின் அஸ்வின் ஏன் அஸ்வின் சதுரங்க வீட்டுக்கு
சரியாகணும்னா தண்ணிய வியாபார சரக்கா பார்க்காம வளமாவும் முக்கியமா உங்க பசங்களுக்கு தண்ணிக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு கத்து கொடுங்க.
அந்த விரல் கட்டலக்கா. இந்த விரல்ல வந்து நல்லா வந்திருக்கு.
அது போதும்.
இதுல ஒரு நிலா, இதுல ஒரு பட்டர்ஃப்ளை.
அரசாங்கத்தோட.
பிளாக் பிளாக் கொடுங்க.
நல்லா இருக்கா?
Therefore, you are dismissed from the police post. நான் தான் பண்ண வச்சேன்.
இவங்கெல்லாம் தீவிரமா படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நீ ஒரு தேச துரோகியோட புள்ள, அதுதான் உன் அடையாளம்.
ஓப்பன் பண்ணி அந்த பிளாக்.
And R advantage.
Open பண்றேன்.
ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி ஷூட் வந்து அடுத்த நாள் வந்து முடிஞ்சிருச்சு. என்ன ஓகேவா? முடிஞ்சிச்சு.
முடிஞ்சு இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களோட வாழ்க்கையை நீங்களே பார்த்துருப்பீங்க அந்த ஒரு நாளில்.
எப்படி எப்படிலாம் போகுது, எங்கெங்கெல்லாம் போகிறோன்ட்டு. அண்ட் நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி தான், யாரையும் யாரையுமே ரொம்ப தப்பாக பேசாதீங்க. அவங்க நம்ம அம்மா வயசாக இருக்கட்டும், அப்பா வயசாக இருக்கட்டும், தம்பி வயசு, யார் வயசு வேணா இருக்கட்டும். ஸோ தம்பி தப்பாக பேசிட வேண்டாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அழைச்சிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்ட் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்கள் பாய்.